ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே அஞ்சலி முத்தழகு வயிற்றுல வளர்ற குழந்தைய எப்படியாவது அழிக்கணுன்றதுக்காக கோவிலில் பூஜாரி கிட்ட ரொம்பவே கேவலமாக பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கமோ எதுவுமே தெரியாத முத்தழகோ தன்னோட ஃப்ரெண்டு கூட சேர்ந்து தனக்கு இந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்த கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லியே ஆகணுன்ற நல்லெண்ணத்தோட கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்காக வர்றாங்க. அப்போ ஏற்கனவே முத்தழகு இந்த கோவிலுக்கு கண்டிப்பா வருவாங்கன்னு யூகிச்ச அஞ்சலியோ பூஜாரி கிட்ட முத்தழகோட கர்ப்பத்தை கலைக்கிறதுக்காக மருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு அதை முத்தழகு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தீர்த்தத்துல கலந்து கொடுக்க சொல்லி சொல்றாங்க. ஆனா இதை கேட்ட பூஜாரியோ செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம என்னால எப்படி இந்த மாதிரி கோயில் சன்னதியில வச்சு ஒரு குழந்தையோட உயிரை எடுக்க முடியும், அது ரொம்ப பெரிய பாவமாச்சேன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ஆனா அஞ்சலியோ எங்க அம்மாவை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் சொன்னது மட்டும் நீங்க செய்யல, கண்டிப்பா எங்க அம்மா உங்களையும் உங்க குடும்பத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும், அதனால நான் சொன்னதை மட்டும் செய்யுங்கன்னு சொல்லி சொல்லவே ஆனா பூஜாரியோ ரொம்பவே மனசு வருத்தத்தோட அஞ்சலி கிட்ட கெஞ்சிக்கிட்டே தயவு செஞ்சு இந்த தப்பு மட்டும் என்ன செய்ய சொல்லாதம்மா, நான் மட்டும் இதை செஞ்சேன்னா கண்டிப்பா அந்த கடவுள் கூட என்ன மன்னிக்கவே மாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அஞ்சலியோ அந்த கடவுள் இந்த குழந்தைய காப்பாத்தணும்னா அவங்க வழியில காப்பாத்திட்டு போட்டும், நான் சொன்னதை மட்டும் நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடவே உடனே இதை கேட்ட பூஜாரியும் வேற வழியே இல்லாம ரொம்பவே குழப்பத்தோட அஞ்சலி கொடுத்த அந்த மருந்தை வாங்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சாமி முன்னாடி போய் நின்னு மனசுக்குள்ளேயே அம்மா இந்த பொண்ணு பண்றதை மட்டும் நான் செய்யலைன்னா கண்டிப்பா என்னோட குடும்பத்துக்கே ரொம்ப பெரிய ஆபத்து வரும், ஆனாலும் இந்த பொண்ணு பண்றதை நான் செஞ்சா கண்டிப்பா இந்த பாவம் என்ன சும்மாவே விடாதுன்னு தெரியும், அதனால எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு மனசுருகி வேண்டிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் கோவில்ல வேண்டுதல் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வந்த முத்தழகோ சாமி முன்னாடி நின்னு ரொம்பவே சந்தோஷமா எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அஞ்சலி அந்த பூஜாரி கிட்ட சைகை மூலியமா சீக்கிரமா அந்த தீர்த்தத்தை போய் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த பூஜாரியும் அவங்க எடுத்துட்டு வந்த தீர்த்தத்தை முத்தழகு கிட்ட கொடுத்துட்டு அந்த கடவுளை நல்லா வேண்டிக்கிட்டே இந்த தீர்த்தத்தை குடிமான்னு சொல்லி சொல்லிடுவே. முத்தழகு இது அஞ்சலியோட சதியால அவங்க கைக்கு வந்த தீர்த்தம்னு கொஞ்சம் கூட தெரியாம ரொம்பவே பக்தியோட கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த தீர்த்தத்தையும் குடிக்கிறாங்க. ஆனா அஞ்சலியும் மனசுக்குள்ளேயே கண்டிப்பா இவ தீர்த்தத்தை குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுகிட்டே இங்கிருந்து ஓட போறான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா பூஜாரியோ மனசுக்குள்ளேயே அம்மா என்னால இந்த தப்பை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நான் மனசுக்குள்ளேயே வேண்டும் போதுதான் நீங்க எனக்கு தெளிவான முடிவு எடுத்து கொடுத்தீங்க, கண்டிப்பா என் குடும்பத்துக்கு எதுவுமே நடக்காதுன்னு நான் உங்களை நம்புறேன், அதனாலதான் இந்த பொண்ணு குடிச்ச தீர்த்தத்துல அந்த விஷத்தை கலக்காமையே விட்டுட்டம்மா, இதுக்கப்புறம் என்னோட குடும்பத்தை பாத்துக்க வேண்டியது நீங்க தாம்மான்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அஞ்சலியோ என்ன இவ தீர்த்தம் குடிச்சு இவ்வளவு நேரம் ஆச்சு, இதுக்கப்புறமும் இன்னும் எந்த அறிகுறியுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட முத்தழக பாத்துட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகு தீர்த்தத்தெல்லாம் குடிச்சிட்டு ரொம்பவே சந்தோஷமா அவங்களோட ஃப்ரெண்டு கூட சேர்ந்து வீட்டுக்கு கிளம்புறதுக்காக போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அஞ்சலிக்கு அந்த தீர்த்தத்துல எதுவுமே பூஜாரி கலக்கலன்ற விஷயம் தெரிய வருமா என்ன? அப்படி தெரிய வந்ததுக்கு அப்புறமா அஞ்சலி என்னதான் பண்ண போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.